மகாநதி சீரியல் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ விஜய் மேலே விழுந்திருக்கிற அந்த கொலைப்பழியிலேருந்து இப்போ விஜயை காப்பாற்றுறதுக்காக காவேரி போராடிட்டு இருக்காங்க. ஸோ அதில் ஒரு கட்டமாக பார்த்திங்க அப்படின்னா விஜயோட சித்திகிட்ட போய் பேசி பார்த்தாங்க, அது வேலைக்கு ஆகலை. ஸோ இப்போ விஜயை காப்பாற்றணும் அப்படின்னா அது இந்த வெண்ணிலா மனசை வச்சா முடியும் மட்டும்தான் முடியும் அப்படின்றதுக்காக நம்ம காவேரி செம்ம சூப்பராக ஒரு பிளானை பண்ணி இப்போ இந்த வெண்ணிலா வச்சு இப்போ விஜய்க்கும் இந்த கேஸுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி செம்ம அழகாக நிரூபித்து விஜயை இப்போ வெளியே அழைச்சிட்டு வராங்க. என்ன ஆச்சு அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ காவேரி பார்த்திங்க அப்படின்னா இப்போ விஜயை காப்பாற்றணும் அப்படின்னா இந்த வெண்ணிலா வச்சு மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக ஒரு பிளானை பண்ணுறாங்க. அது என்ன பிளான் அப்படின்னா இப்போ நேராக போயிட்டு வெண்ணிலாட்ட பேசுகிறாங்க. ஸோ உனக்கு வந்து விஜய் வேணும், நான் வந்து இப்போ விஜய் வாழ்க்கை விட்டு போயிட்டேன் அப்படின்னா சந்தோஷம் தானே, ஸோ நீ விஜய் நல்லா பார்த்துப்பல்ல, ஸோ அதுக்கு நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறன்ற மாதிரி நீ என் கூட வா, உன்ட்ட நான் பேசணும் அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க. வெண்ணிலாவும் சரி அப்படின்ட்டு காவேரி கூட போகிறதுக்கு தான் வந்து முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இது இந்த ராகினிக்கும் பசுபதிக்கும் பார்த்தீங்கன்னா செம்மையாக பயமாக இருக்குது, ஒரு பக்கம் கடுப்பாகவும் இருக்குது. ஏன்னா எங்கே அவ கூப்பிட்டு போயிட்டானா நம்ம மாட்டிப்போம் அப்படின்ற பயத்தில் ராகினியும் பசுபதியும் பார்த்தீங்கன்னா அவ கூடலாம் போகாத, உன்னை ஏமாற்றி உன் மேலே ஏதாச்சும் பழி போட்டுருவா, நீ ஏமாந்துருவ, உன்னை வந்து நீ விஜய் கூட சேர முடியாதுன்ற மாதிரிலாம் வந்து வெண்ணிலா மனசை வந்து கலைக்க முயற்சி பண்ணுறாங்க. காவேரி இவன் சொல்கிறத நீ கேட்ட அப்படின்னா உனக்கு விஜய் கிடைக்க மாட்டார், நான் மனசு வச்சா மட்டும்தான் ஸோ நீ நினச்ச மாதிரி விஜய் உனக்கு கிடைப்பார் அப்படின்ற மாதிரி இப்போது செம்மையாக இந்த வெண்ணிலாவை லாக் பண்ணிட்டாங்க. உடனே வெண்ணிலாவும் எனக்கு விஜய் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி என்ன சொல்கிறா அப்படின்றத நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காவேரியோட வெண்ணிலா கிளம்பிட்டாங்க. என்னடா அது புது பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ராகினியும் பசுபதியும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போது காவேரி வெண்ணிலாட்ட பேசுகிறதுக்கு எங்கே அழைச்சிட்டு போனாங்க அப்படின்னா விஜயோட ஆஃபீஸுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே காவேரி வந்து ஏற்கனவே பிளான் பண்ண மாதிரி வெண்ணிலாவும் காவேரியும் பேசிக்கிறத அவரை வச்சு ஒரு வீடியோவாக எடுக்க வச்சுருக்காங்க, எடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா செம்ம தத்ரூபமாக பார்த்திங்க அப்படின்னா வெண்ணிலா நம்புகிற மாதிரியே நம்ம காவேரி வந்து ரொம்பவே சென்டிமெண்ட்டலாக பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ உண்மையாகவே விஜய் லவ் பண்ணியிருந்தா அப்படின்னா விஜய் மேலே அப்படிலாம் பழி போட்டிருக்க மாட்டேன் அப்படின்னு சென்டிமெண்ட்டலாக பேச வெண்ணிலாவும் எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. ஸோ விஜய் நம்ம கிடைப்பார் அப்படின்ற ஆசையில் இப்போது ராகினி பசுபதி சொல்லி தான் அப்படிலாம் பண்ணேன்ற மாதிரி எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இதை காவேரி பார்த்தீங்கன்னா இன்னும் சேஃப் ஜோனுக்காக இது எல்லாத்தையும் வந்து நீ ஸ்டேஷனில் சொல்லுவியா, எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, நான் விஜய் உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல இதை சத்தியமும் பண்ணுறாங்க இந்த வெண்ணிலா. இந்த வீடியோ கொண்டு போயிட்டு இப்போது நம்ம காவேரி கரெக்டாக ஸ்டேஷனில் போட்டு காமிக்கும் பொழுது தான் இது எல்லாமே நாடகம் அப்படின்றதும் விஜய்க்கும் இந்த கேஸுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு தெரியுது. ஸோ விஜய் ரிலீஸ் பண்ணுறாங்க. வெண்ணிலாவை பகடக்காயாக பயன்படுத்தி விஜய் காவேரி வாழ்க்கையில் பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு ஆசைப்பட்ட அந்த பசுபதி ராகினி முகத்தில் செம்மையாக கரியை பூசிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வெண்ணிலா தனியாக இருந்த போலன்னா கூட ஏதாச்சும் விஜய் பார்த்து பண்ணியிருப்பார். தேவையில்லாமல் இப்போ ராகினி பசுபதி சேர்ந்ததால் இப்போது மொத்தமாக விஜய் பார்த்தீங்கன்னா கை விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இனிமேல் வெண்ணிலாவால் அங்கே எதுவும் பண்ண முடியாது, பண்ணவும் சான்சஸும் கிடையாது. இப்போ அடுத்த பிரச்சனை சாரதா தான். ஸோ அதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா காவேரி கர்ப்பமாக இருக்கான்ற விஷயம் வெளியே வந்தாலே போதும், அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும்.